Ethirneechal serial இந்த வாரத்தோட முடிய போறதை தொடர்ந்து எதிர்நீச்சல் சீசன் 2 பத்தி இந்த சீரியலோட டைரக்டரான திருசெல்வம் அவர்கள் ரொம்ப ஆதங்கமாகவும் சோகமாகவும் ஒரு சில விஷயங்களை முதல் முறையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒன் ஆஃப் பிக்கஸ்ட் ஹிட் சீரியலா இருந்த ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல் தமிழக மக்களோட குடும்ப வாழ்க்கை மாதிரியே இருக்கிறதுனால இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த சீரியல்ல ரொம்ப முக்கியமான கேரக்டரான ஆதி குணசேகரன் ரோல்ல நடிச்ச நடிகர் மாரிமுத்து அவர்களோட திடீர்னு மறைவால் நல்லா போயிட்டு இருந்த இந்த சீரியல் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இதோட விளைவு இப்போ இந்த சீரியல் இந்த வாரத்தோட முடிவுக்கு வரப்போகுது. இது எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்திருந்துச்சோ அதை விட 100 மடங்கு இந்த சீரியலோட டைரக்டருக்கு தாங்க முடியாத அளவுக்கு வருத்தத்தையும் வேதனையும் உருவாக்கி இருக்குதான் சொல்லணும். இந்த நிலையில இப்போ டைரக்டர் திருசெல்வம் அவர்கள் எதிர்நீச்சல் சீரியலை நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே கண்டிப்பா மிகப்பெரிய ஹிட் ஆகும்ன்ற நம்பிக்கையில தான் தொடங்கினேன். ஆனா நான் நினைச்சதை விட பல மடங்கு நல்லாவே போச்சு. அப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில தான் நடிகர் மாரிமுத்து சாரோட மறைவு ஏற்பட்டுச்சு. ஆனாலும் அடுத்தடுத்து சீரியலை நினைச்ச மாதிரி நல்லா கொண்டு போக முடியும்ன்ற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு எபிசோடுமே எடுத்தோம். ஆனா எங்களுக்கு எதுவுமே நினைச்ச மாதிரி போகல. இந்த சீரியல் கிட்டத்தட்ட 1500 எபிசோடுக்கு மேல எடுக்கிற அளவுக்கு கதை இருக்கு. அப்படி இருந்தோ இப்போ சீரியலை முடிக்க போறதை நினைச்சு கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. இது எனக்கு தாங்க முடியாத வலியை கொடுத்துருச்சு. இதனால என்னால சீசன் 2 பத்தி இப்போதைக்கு யோசிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம சீரியலை இப்படி பாதியோட முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் போனதை நானே என்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே வேதனையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஆனா இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் திருசெல்வம் அவர்களுக்கு ஆதரவு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் எதிர்நீச்சல் சீசன் 2 உங்களால கண்டிப்பா சூப்பரா எடுக்க முடியும்ன்ற மாதிரியும் சொல்லிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க திருசெல்வம் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் எதிர்நீச்சல் சீசன் 2 வேணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.